நான் மட்டன் briyani தான் இன்றைக்கி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக அரை கிலோ மட்டன் எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரே ஒரு விசில் மட்டும் வர வச்சுக்கலாம், ஏன்னா சீக்கிரமாக ரெடி ஆகிடும். அதுக்காக ஒரு குக்கர் எடுத்து இந்த மட்டனை அதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதோட ஒரு ஒன்னேகால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். இந்த கறிக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து ரெண்டுத்தையுமே நல்லா ஒரு கலர் கலரி கொடுக்குறேன். அதை கலரி கொடுத்ததும் இந்த ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி, ஒரு அரை ஸ்பூன் தனி மிளகாய் பொடி, இதையும் அது கூட சேர்த்துட்டு இது முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டு அப்படியே இதை ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஒரே ஒரு விசில் மட்டும் வர வச்சுக்கலாம். இப்போது நம்ம பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை ஒரு மூணு முறை கழுவி எடுத்துக்கிறேன். இது ரொம்ப பிசைஞ்சு கழுவக்கூடாது. இந்த மாதிரி மேலாக்கா வந்து கழுவிட்டு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ ஒரு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கிறேன், இந்த அரிசியை வடித்து கொட்டுறதுக்காக. இந்த தண்ணி சூடாகட்டும். ஒரு ஸ்டவ்வில் குக்கரில் கறி வெந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் ஸ்டவ் ஆன் பண்ணி மசாலாவுக்கு தாளிக்கிறதுக்காக பாத்திரம் வச்சுருக்கேன். இந்த பாத்திரம் சூடானதும் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் வந்து நான் கடல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் சூடாகட்டும். இந்த எண்ணெய் சூடானதும் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, கல்பாசி இதெல்லாம் எடுத்து இந்த எண்ணெயிலேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது நல்லா பொரிஞ்சதும் ஒரு முந்நூறு கிராம் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அரை கிலோ அரிசிக்கு கால் கிலோ வெங்காயம் போடணும், டூ ஃபிஃப்டி கிராம். நான் வந்து த்ரீ ஹண்ட்ரட் கிராம் தான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் மசாலா எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்காக முந்நூறு கிராம் வெங்காயம் எடுத்து இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி கொடுக்குறேன். கண்ணாடி பதம்லாம் வரக்கூடாதுங்க. இது நல்லா செவக்க வதக்கணும். அப்போ தான் அங்கங்கே மசாலா, வெங்காயம், தக்காளி எல்லாம் தனித்தனியாக நிற்காது. அதுக்காக இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். ஒரு பக்கம் தண்ணி சூடாயிடுச்சு. இதுலேயே நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி வந்து முக்கால் பங்கு வேகணும். கால் பங்கு தான் மசாலாவில் போட்டு நம்ம தம்மில் விட போகிறோம். முக்கால் பங்கு வேகணும். நல்லா கொதிக்க விடணும். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து இது நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், இப்போ அரிசியாக தான் இருக்குது.
இந்த அரிசி வந்து லென்த்து கம்மியாக இருக்குது பாருங்கள். இது நல்லா கொஞ்சம் லென்த்தாக வரணும். வந்துருச்சுன்னா முக்கால் பங்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது இந்த மசாலாவை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இப்போது இந்த டைமில் நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதை நான் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம ஒரு ஸ்பூன் கறிக்கு சேர்த்துட்டோம். இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்து வதக்கி கொடுக்குறேன். இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இதில் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து இதை நல்லா ஒரு வதக்கு வதக்கிக்கிறேன். வதக்குனதும் இதுக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த மசாலாக்கு ஏற்ற உப்பு தான் நம்ம சேர்க்கணும். ஏன்னா கறிக்கும் சேர்த்துட்டோம், அரிசிக்கும் சேர்த்துட்டோம். இப்போ இந்த மசாலாக்கு ஏற்ற உப்பை சேர்த்துட்டு வதக்கி கொடுத்துக்கிறேன். நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான மசாலாக்களை நம்ம சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா. பச்சை மிளகா நான் ஒரு அஞ்சு நம்பர் எடுத்துக்கிறேன். ஆறு நம்பர் எடுத்திருக்கேன். ஒன்று வந்து கறிக்கு போட்டுட்டோம். மீதி அஞ்சு நம்பரை இதில் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி வந்து ஒரு கட்டில் கால் பாகம் நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி புதினாலையும் கால் பாகு தான் நான் எடுத்திருக்கேன். இதில் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி கொடுக்குறேன். அது வதங்கினதும் இதுக்கு தேவையான மசாலாக்களை நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாய் பொடி. பாருங்கள், மஞ்சள் பொடி வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கணும். நிறைய சேர்த்தா அது briyani கலர் வராது. ஒரு கால் டீஸ்பூன் தான் நான் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதில் ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு பத்து ரூபா தயிர் அளவுக்கு, உங்கள் அளவுக்காக சொல்கிறேன், நான் வீட்டில் உரமோர் ஊற்றிப்பேன். நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா பத்து ரூபா தயிர் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். தயிர் சேர்த்தாதான் இது கிரேவி கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தயிரை சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்குள்ளே சாதம் வெந்துருச்சு பாருங்க. இதை நான் வடித்து எடுத்துக்கிறேன் தனியாக.
அதை தனியாக எடுத்து வடித்து வச்சுக்கிறேன். இப்போது கறியும் வெந்துருச்சு. இதோட நான் இதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு கலரு கலரி கொடுக்குறேன். இப்போது இந்த கறியோட இந்த மசாலாக்களும் ஒன்றா சேர்ந்துடும். ஆல்ரெடி நம்ம காரம் ஃப்ளேவர் எல்லாமே கறியில் சேர்த்துருப்போம். அதனால நம்ம தனியாக வேக வச்ச மாதிரி தெரியாது. இதோட சேர்த்துட்டு இப்போ வடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சாதத்தையும் ரெடியாக வச்சுக்கிறோம். ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்து இதில் புழிஞ்சு விட்டுக்கிறேன். இப்போ வடித்து வச்ச சாதத்தை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். சேர்த்து ரொம்ப கலரிடாதீங்க, சாதம் உடஞ்சிரும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், நீட் நீட்டாக. ரொம்ப வேக வைக்கக்கூடாது, ரொம்ப அரிசியாகவும் இருக்கக்கூடாது. அப்படியே தம்மில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சு தட்டு போட்டு மூடி அப்படியே விட்டுருங்க. இதை சாப்பாடும் இந்த மசாலாவுடைய ஃப்ளேவர் வந்து அந்த சாப்பாட்டில் மிங்கிள் ஆகிற வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இப்போ தட்டை திறந்து பார்க்குறேன் பாருங்கள், சாப்பாடு எப்படி இருக்குது பாருங்கள். ஒன்றொரு ஒன்று ஒட்டவும் செய்யலை. இது அப்படியே ஒரு லைட்டாக ஒரு கலர் கலரிட்டு நான் திரும்பவும் தட்டை போட்டு மூடிடுவேன். உடனே சாப்பிட்டீங்கன்னா அது அவ்வளோ டேஸ்ட்டு தெரியாது. பாருங்கள் இந்த சாதம் எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த மசாலாவோட அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை அப்படியே தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன், வேறு லெவலாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.